பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 89வது நாள். வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், வணங்குகிறேன். அருமை பெரியவர்களே, கலைஞர் அவர்கள் குறள் வழி நடத்திய அரசியலை பற்றி இன்றைக்கு நான் ஒரு சில குறட்பாக்களை எடுத்துக்காட்டி சொல்லலாம் என்று கருதுகிறேன். நான் கண்ட உணர்வு, குறளை ஓரளவுக்கு படிக்கின்ற பொழுது, கலைஞருடைய ஆட்சியை அதை ஒப்பிடுகின்ற பொழுது என் உள்ளத்திலே ஏற்பட்ட உணர்வு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்துரை வேற்றுமையார் என்ற குறளிலே வருகின்ற பொழுது, அதுதான் நம்முடைய தமிழருடைய ஆசிரங்கள், ஆசிரமம், நீதி, மனுநீதி எல்லாமே நமக்கு தமிழனுடைய மனுநீதி இதுதான். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிருமே சமமானது. உயர்ந்தார் தாழ்ந்தார் என்று ஒருவரும் இல்லை, பிறப்பிலே எல்லா உயிரும் சமமானது என்ற கோட்பாட்டின் அடிப்படையிலே தான் பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தலைவரும் அதன் வழி அரசு கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்பியது. அதை செயல்படுத்தியது, முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது நம்முடைய கலைஞர். குறள் வழி அரசியல் தான் சமத்துவ அரசியல். எல்லா உயிரும் சமம், இதில் உயர்ந்தார் தாழ்ந்தார் என்ற வேறுபாடு கிடையாது, மாறுபாடு கிடையாது என்ற அடிப்படையிலே அந்த ஆட்சியை கொண்டு வந்தார். அடுத்து எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு, வாழ்கின்ற உயிர் எல்லாருக்குமே கல்வி தேவை. எண்ணும் எழுத்தும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் இடஒதுக்கீடு அடிப்படையில் இலவச கல்வியும். பெருந்தலைவர், பேரறிஞர், கலைஞர் ஆகியோர் ஆட்சியிலே ஏன் அது வளர்ந்து வளர்ந்து வந்தது என்றால் இந்த அடிப்படையில் எல்லாருக்கும் கல்வி. ஏழை இருந்தால் குறிப்பிட்ட இனத்தார் மட்டுக்கும் கல்வி என்று இருந்த காலங்களை மாற்றி அமைத்தது இந்த மாபெரும் தலைவர்களுடைய கோட்பாடு, பெரியாருடைய கோட்பாடு, பெருந்தலைவருடைய கோட்பாடு, பேரறிஞர் அண்ணாவின் கோட்பாடு. இந்த மூன்றையும் முழுமையாக செயல்படுத்தி எல்லாருக்கும் கல்வி என்ற திட்டத்தை, இடஒதுக்கீடு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியது கலைஞர் அரசு. அதை எவரும் மறுக்க இயலாது. அது பிறகு செங்கோன்மை அடிப்படையிலே குடிதழி போலோச்சு மன்னன் மக்கள் அடிதழி வாழும் உயிர்க்கு என்று சொன்ன போல குடிதழி, அது ஏன் தழியி என்று சொல்கிறார்? தழுவி என்று சொல்லலாம். எதனை குடிமக்களை அணைத்துக் கொண்டு செல்வது என்று சொல்லலாம். ஆனால் தழியி என்று ஏன் இன்னிசை அளவடையோடு சொல்கிறார் என்றால் அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், குறிப்பிட்ட காலத்திற்கு என்று அல்ல. குடிமக்களை அணைத்துக் கொண்டு செல்கிற தன்மை ஆட்சியியல் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்பதிலே அது ஒரு தொடர்கதை. அந்த அடிப்படையிலே தான் குடிதழுவி ஓலோச்சு மன்னர் என்று வள்ளுவர் குறிப்பிட்டார். அதை அப்படியே செயல்படுத்தினார். பெருந்தலைவர் என்றாலும் சரி, பேரறிஞர் காலம் என்றாலும் சரி, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்றாலும் இந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே அதை கொண்டு சென்றார்கள். அடுத்து சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை எகல்வல்லல் யாருக்கும் அரிது என்பதிலே நாணலம் நிறைந்தவர் நம்முடைய கலைஞர். அந்த இலக்கணத்திற்கும் அவர் பொருத்தமாக இருந்தார். நாணலம் அவருடைய சொல் விரைந்து தொழில் கேட்கும் ஞானம். கலைஞர் ஒன்று சொல்லிவிட்டார் என்றால் அதை உடனடியாக செயல்படுத்தி முடிக்க லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருந்தார்கள். அதை விரைந்து செயல்படிக்க அருமையான அதிகாரிகள் இருந்தார்கள். ஆகவே அவரால் செயல்படுத்தி காட்ட முடிந்தது. நகல்வல்லார் அல்லார் என்றார். நகல்வல்லவராக இருக்க வேண்டும், நகைச்சுவை நிரம்பியவராகவும் இருக்கிறார். அதனால்தான் அவர் யார் என்ன சொன்னாலும் உடனுக்குடனே மருத்துவர் பரிசோதனை செய்கின்ற பொழுது மருத்துவர் சொல்கிறார் அல்லவா, மூச்சை விடுங்க டாக்டர் ஐயா என்று சொல்கின்ற பொழுது, என்ன டாக்டர் மூச்சை விடாமல் இருக்கத்தானே நான் உங்களிடத்தில் வந்தேன், மூச்சை விடச் சொல்கிறீர்கள் என்று அவர் அந்த மூச்சு பயிற்சிக்காக அதை கேட்க சொன்னதற்கு அவர் நகைச்சுவையோடு சொன்னார் என்பார். ஒரு மாவட்ட செயலாளர், நான் ஐயா இந்த முத்தத்தில் தான் பிறந்தேன் என்று அவர் சொல்ல, எல்லாருமே ஒரு முத்தத்தில் தான் ஐயா பிறந்திருக்கிறோம் என்று பதிலுக்கு சொன்னார் என்று நாம் கேட்கிறோம் அல்லவா. எத்தனையோ இப்படி ஒவ்வொருவரும் அவரோடு தொடர்பு கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு நகைச்சுவை, குறைந்தபட்சம் ஒன்றிரண்டு வார்த்தைகளிலே அவர் நகைச்சுவை ஆடுகிற சிறந்த நகல்வல்லாராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். கண்ணோட்டம், கண்ணோட்டம் என் கழிவேறு வகை காரிகை என்று வருகிறதா. அன்பும் இரக்கமும் நிறைந்த ஒரு அழகிய பெண்ணாள் கண்ணோட்டம் என்பது. அன்பும் இருக்க வேண்டும், இரக்கமும் இருக்க வேண்டும். அது ஒரு அழகிய தோற்றத்தை உடைய ஒரு பெண் போன்றது என்று வள்ளுவர் சொன்னது போல கண்ணோட்டம் இருந்தது. அவற்றிலே ஏழைகள் அன்பு இருந்தது, இரக்கமும் இருந்தது.
பல்வேறு வகை அருளுடைமையும் அன்புடைமையும் கலந்த ஒரு அதிகாரம் கண்ணோட்டம். அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையிலே அவர் செயல்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக செங்கோன்மை இருக்கிறது, நகல்வல்லார் இருக்கிறது. அடுத்தது இடும்பைக்கு இடும்பை படுப்பர் என்று வரும் அல்லவா? அந்த இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கே படாதவர் என்று வரும். அவர் இடும்பைக்கே துன்பம் கொடுக்கக்கூடியவர். தொடர்ந்து தொல்லைகள், பல்வேறு விதமான தொல்லைகள், பல்வேறு பகுதியிலிருந்து வருகின்றவை. ஆனால் கூட அந்த துன்பங்கள் தொடர தொடர அந்த துன்பத்துக்கே அவர் துன்பம் கொடுத்து அதை மேற்கொண்டார் என்று பார்க்கிறோம். என்று வள்ளுவனார் அரசியலிலே என்னவெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அந்த அடிப்படையிலே அவருடைய ஆட்சி இருந்தது. இதை பற்றி ஏராளமாக ஒரு பெரிய ஆய்வு நூலை தயாரிக்கலாம். காலத்தின் அருமை கருதி ஒன்றிரண்டை நான் மேற்கோள் காட்டினேன். கலைஞருடைய அரசியல் வள்ளுவர் வழி அரசியல் என்றால் அது மிகையாகாது. நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.